இப்போ தாத்தா பயங்கரமாக விஜய் வந்து திட்டுறாரு. என்ன பண்ணுவியோ தெரியாது, ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் நீ வந்து காவேரி வெண்ணிலா வந்து விட்டுரு, காவேரி ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. தாத்தா எனக்கு கரெக்டாக ஒரு 15 நாள் 2 வாரம் மட்டும் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே சரியாக வந்துருச்சு அப்படின்னா நானே வந்து ஹாஸ்பிட்டலில் இது பண்ணுறேன், எனக்காக கொஞ்சம் ப்ளீஸ் தாத்தா அப்படின்னு. எனக்கு தெரியாது அப்படின்னு, ப்ளீஸ் தாத்தா எனக்காக வந்து கொஞ்சம் பெர்மிஷன் கொடுங்க தாத்தா, அது மட்டும் இல்லாமல் நான் கேர்டேக்கர் வச்சு தான் வந்து நான் வெண்ணிலாவை பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். இதெல்லாம் என்கிட்ட சொல்லாத, நீ போய் இதெல்லாம் காவேரி கிட்டே போய் பேசிக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து தாத்தா சொல்கிறாரு. ஸோ விஜய் வந்து இப்போது போயிட்டு பேசுறதுக்காக நம்ம காவேரி கிட்டே போகிறாரு. போன உடனே காவேரி நீ என்னை நம்புறியா சொல்லு அப்படின்னோடனே எதுவுமே சொல்லாமல் நிற்கிறாங்க காவேரி. ஸோ வெண்ணிலா வந்து ஒரு 15 நாள் தான், அதுக்கப்புறம் வந்து அவள் சரியாயிடுவான்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் நானே கொண்டு போய் வந்து ஹாஸ்பிட்டலில் விட்டுறேன், அப்படி சரியாகட்டி ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னா நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு. இப்போ கூட நீங்கள் என்ன சமாதானப்படுத்துறதுக்காக வரல விஜய், எனக்கு நல்லாவே தெரியும், உங்கள் தாத்தா வந்து சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் என்கிட்ட பேசுகிறீங்க, நீங்கள் எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட கேட்குறீங்க, நீங்களாச்சும் வெண்ணிலாவாச்சும் ஏதோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி காவேரி வந்து பிடி கொடுக்காம பேசுகிறாங்க. என்னை நம்பு, நான் தான் எவ்வளோ சாரி சொல்கிறேன், என்னை நம்பு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து விஜய் கெஞ்சுறாரு. ஸோ இன்னொரு பக்கம் மனசுலையுமே விஜய் நினைக்கிறேன், என்ன விஜய் இது வெண்ணிலா வந்து இப்படி நினைக்கிறாளே காவேரி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இன்னும் ஒரு நாள் தானே இருக்குது, சர்ப்ரைஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம நம்பிடுவா தானே, அதுக்குள்ளே என்னால் எதுவுமே சொல்லவே முடியலையே அப்படின்னு சொல்லி விஜய் வந்து ஒரு பக்கம் யோசிச்சுட்டே இருக்காரு. ஸோ காவேரி வந்து அழுகிறாங்க. ஸோ நம்ப காவேரி பின்னாடி போய் ஹக் பண்ணுறப்போ காவேரி சொல்கிறாங்க, இப்போ கூட எனக்கு தெரியும் வெண்ணிலாவை நீங்கள் எவ்வளோ லவ் பண்ணுறீங்க அப்படின்னு, எதுக்காக தெரியுமா இப்போ என்கிட்ட எல்லாமே கேட்டுட்ருக்கீங்க, வெண்ணிலாவை நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறதுனால தான் அப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நான் எதுவுமே வாய் திறந்து சொல்கிற மாதிரி இல்லை விஜய், நீங்கள் வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கீங்க, வெண்ணிலா தான் உங்களுக்கு முக்கியங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே ஒரு பக்கம் வந்து காவேரி சொல்லிட்டு இதெல்லாம் போயிடுறாங்க. நான் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாளே, நம்ம என்ன பண்ணாலும் காவேரி, ஆனால் சர்ப்ரைஸ் கொடுக்குற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருப்போம், இன்னும் ஒரு நாள் தானே இருக்குது அப்படின்னு விஜய் ஒரு பக்கம் நினைக்கிறாரு. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.